நீண்ட காலமாக புரையோடி போயிருக்கிற தமிழர்களுடைய இலக்கினை அவர்கள் அடைவதற்கும் அவர்களுடைய லட்சிய கனவுகள் நிறைவேறுவதற்கும் இந்த ஆண்டு ஒரு புதிய அத்தியாயத்தை தொடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு இந்த ஆண்டுக்குள் நாங்கள் காலடி எடுத்து வைக்கிறோம். மிக முக்கியமாக இலங்கை நாட்டிலே இப்பொழுது வருமானம் தரக்கூடிய துறைகளாக எதுவும் இல்லாத ஒரு நிலையில் இலங்கையின் பொருளாதாரம் ஒரு வீழ்ந்த நிலையிலே காணப்படுகிறது. குறிப்பாக இலங்கையினுடைய பெருந்தோட்ட பொருளாதாரங்கள் பெரிய அளவில் இலங்கைக்கான அந்நிய செலாவணியை பெற்றுத்தரக்கூடிய வகையிலே இல்லை. ஆக சுற்றுலா பயணிகளுடைய வருகையை மட்டும்தான் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அதுவும் கூட பல வகையான குறைகள் குற்றங்களோடு நடைபெற்றுக் கொண்டாலும் இலங்கையினுடைய வருமானத்தில் ஒரு பெரிய பங்கை இப்பொழுது சுற்றுலாத்துறை மட்டும்தான் வகிக்கின்றது. ஆகவே இலங்கை தான் IMF-இடமோ பாரிஸ் கிளப்பிடமோ அல்லது உலக வங்கியிடமோ ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்கிடமோ பெற்ற கடன்களை மீளளிப்பதானால், அவர்கள் அந்த கடனுக்கான வட்டிகளை கட்டுவதானால், நாடுகளிடம் பெற்ற கடன்களுக்கான வட்டிகளையும் கடனையும் கட்டுவதானால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி உள்நாட்டுக்கான உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். உள்நாட்டிலே இருக்கின்ற உற்பத்திகளை அதிகரிக்கக்கூடிய உடனடி வழிமுறைகள் இல்லை. இம்முறை நெல் உற்பத்தி கூட இலங்கையில் வீழ்ச்சியை கண்டிருக்கிறது. கடும் மழை காரணமாக நெல் உற்பத்தியிலே கடுமையான நோய் தாக்கம் விவசாயிகளை கடுமையாக பாதித்திருக்கிறது. ஆனால் இவற்றை கடந்து அடுத்த விவசாய செய்கைகளும் விவசாயிகளை பொறுத்தவரை ஒரு பின்னடைவை கொடுத்திருக்கிறது. இவற்றையெல்லாம் தாண்டி இங்கிருக்கிறவர்கள் முன்னேறுவதென்பது மிகப்பெரிய பிரயத்தனமாக உண்டு. இலங்கையிலே கைத்தொழில் துறையிலே பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படவில்லை. இங்கு இருக்கின்ற பல தொழிற்சாலைகள், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற வாழைச்சேனை காகித தொழிற்சாலை, முல்லைத்தீவிலே உள்ள ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை, கிளிநொச்சியில் இருக்கின்ற ரசாயன தொழிற்சாலை, கிளிநொச்சியில் இருக்கின்ற குறிஞ்சாத்தீவு உப்பளம், யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை, இவ்வாறான பல தொழிற்சாலைகள் இன்னும் இயங்க முடியாமல் உண்டு. அதனை விட பல சிறு சிறு கைத்தொழில்களாக இருந்த கண்ணாடி தொழிற்சாலைகள் அல்லது ராட் கம்பெனிகள் என்பதெல்லாம் மூடப்பட்ட நிலையில் உண்டு. இவற்றை செய்வதற்கான தகுதி நிலைகளை அல்லது பணபலங்களை புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற பல அமைப்புகள் அல்லது தமிழர்கள் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கவர்ந்து வரவழைத்து அவர்களுக்கூடாக இதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ளுமானால் அது இந்த நாட்டுக்கான பொருளாதாரத்தினால் ஒரு வெளிப்பாய்ச்சலை கொடுக்கும், ஒரு பெரிய நிதி பாய்ச்சலை அது தரும். அந்த வெளிப்பாய்ச்சல் உள்வருகின்ற நிதி பாய்ச்சலை அதிகரிக்க வேண்டும் என்றால் அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டிய உடனடி நடவடிக்கை என்ன விடயங்கள் இருந்தாலும் இந்த நாட்டிலே ஊறிப்போய் இருக்கின்ற 80 ஆண்டுகளாக கிடப்பில் இருக்கின்ற இனப்பிரச்சனைக்கு இதய சுத்தியோடு ஒரு பிரச்சனை தீர்வை அடையாளம் காண்பார்களானால், அதிலும் இப்பொழுது இருக்கிற பெரும்பான்மை பலத்தோடு இருக்கிற இந்த அரசு அந்த அடையாளத்தை காணுமானால் அது மிகப்பெரிய மாற்றத்தை இலங்கைக்கு கொடுக்கும்.